சார், பொதுவாகவே படத்துல வந்து அஹ், இப்போ நீங்க சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சாதிய ரீதியான முரண்பாடுகளை சொல்ற மாதிரி வந்திருக்குது.
தொடர்ந்து
ஆனா அஹ், சில அரசியல் கட்சிகளை அம்பேத்கரை ஃபாலோ பண்றோம், பெரியாரை ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அரசியல் கட்சிகளோடயே அஹ், இணக்கமா இருந்துட்டு மக்களுக்கான நிறைய விஷயங்களை பேச மறுக்கிறாங்க. சோ இயக்கங்கள், அஹ், பெரியார் இயக்கங்கள், சோ இந்த மாதிரி விஷயங்களை திரைப்படமா கொண்டு வர்றது எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்க? அவங்களுடைய முகத்தை காட்டுறது.
இதாவது இந்த படத்தில் என்ன விஷயம்னா, ஒரு தொண்ணூறுகளில் உங்களுக்கே தெரியும், தொண்ணூறுகளில் அங்கே தென் மாவட்டங்கள் நடந்த ஒரு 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 பிரச்சனையை அது பின்னணியை வச்சு இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதிய வன்மம், அந்த வன்முறை, அந்த சம்பவங்களுக்கு அந்த பின்னணியில் ஒரு இளைஞர் அவர் இந்த விளையாட்டை எடுத்து அவர் வாழ்க்கையில் எப்படி முன்னேறாரு, அந்த அந்த ஒரு அவர் எவ்வளோ சங்கடப்படுறாரு, இந்த சாதிய வன்மத்தினால எவ்வளோ அவர் சங்கடப்படுறாரு, அந்த எல்லாம் ரொம்ப தத்ரூபமாக அவ்வளோ ஒரு இதாக யாரையும் புண்படுத்தாமல். இதில் என்னன்னா அந்த இரு சமூகங்களை காமிக்கிறார், அந்த இரு சமூகங்கள் இருக்கிற அவங்க நல்லவர்களை பற்றி காமிக்கிறாங்க. எல்லாரும் வந்து பொறுத்த ஒரு நல்ல விஷயத்தை அவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து என்னன்னா, இதில் வில்லனே, இந்த படத்தில் வில்லனே யாருன்னா எந்த ஒரு இது கிடையாது, கேரக்டர் கிடையாது, சாதிய வன்மம்ங்கிற அதுதான் அந்த வில்லன் இந்த படத்தில். அதனால எவ்வளோ பிரச்சனைகள் வருது, எவ்வளோ பேர் இதில் வாழ்க்கையில் எவ்வளோ சங்கடங்களை அனுபவிக்கிறாங்க. இன்னைக்கு அது தொடருது, பல இடங்களில் தொடருது. அதை நம்முடைய இயக்குனர் அவர்கள் எளிய மக்கள், சாதாரண ஜனங்கள் முதற்கொண்டு அந்த இதை புரிஞ்சிக்கிற மாதிரி அந்த மெசேஜ் இதை இது ரொம்ப நல்லா எடுத்திருக்கிறாரு. இதில் யாரையும் வந்து இதில் குறை இதில் குறை நெகட்டிவ் கிரிட்டிசிசம் நான் நானே கேள்விப்பட்டேன். நான் இந்த படத்தை பார்க்கும்போது ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நான் எந்த வித ஒரு குறைபாடும் நான் பார்க்கல. யாரையும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, இவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, இவங்களால இந்த பிரச்சனைங்கிற அந்த ஒரு இது எங்கேயுமே கிடையாது. இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த இரு சமூகத்திலையும் இருக்கிற நல்ல விஷயங்களை அவர் கொண்டு வராரு. இதுல வில்லனே பார்த்தீங்கன்னா அந்த சாதிய வன்மம் தான். அதே நேரத்தில் இந்த நேரத்தில் இது போன்ற சமூக விழிப்புணர்ச்சி கொண்டு வர இந்த மாதிரி போன்ற படங்கள் பொறுத்த வரைக்கும் இதுல இருக்கிற அரசியலை கடந்து அனைவரும் பொறுத்த வரைக்கும் இந்த அந்த படத்தை இந்த படத்தினுடைய திரைக்குழுவினர், இவருடைய ப்ரொடியூசராக இருக்கட்டும், டைரக்டராக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து பாராட்டுறது தான். இதில் பாராட்டுறதை விட்டுட்டு இதில் கொண்டு போய் மறுபடியும் அந்த சாதியை சொல்லி செஞ்சு பல்வேறு இதுக்கு ட்விஸ்ட்டு கொடுத்து செஞ்சு அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
சார், வேதாரண்யம்ல வந்து தொடர்ச்சியாக வந்து அஹ், ரெட்டை அஹ், டம்ளர் முறை இருக்குது, முடி வெட்டுறதுல வந்து அதுல கூட சாதி வேறுபாடு பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் ஒரு கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து பிரஸ் மீட் சேப்பாக்கத்துல இருக்கிற பத்திரிகையாளர் மன்றத்துல வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. சோ இது தொடர்பா இந்த டைம்ல கூட அந்த மாதிரி வேதாரண்யத்துல இப்படி ஒரு கொடுமை நடக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் நான் சமுதாயத்தில் நடக்கிற பல சீர்கேடுகளுக்கு சீர் அதாவது சீர்கேடுகளுக்கு வந்து யாரை நான் குறை சொல்லுவேன், ஜனங்களை தான் நான் சொல்லுவேன். நான் அதாவது இன்றைக்கி வந்து அதாவது படிக்காத ஜனங்களை விட்டுருங்க, படித்த இளைஞர்கள் மத்தியிலே பார்த்து இன்றைக்கி சாதிய வன்மம் இருக்குது, அந்த இது இருக்குது. இது வந்து என்னென்னா இன்றைக்கி பல்வேறு சில நீங்கள் சமுதாயத்தில் நடக்கிற இழி செயல்களாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய நடைமுறை சங்கடங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பார்க்கும்போது இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜனங்க தான். அந்த இதுக்கெல்லாம் சட்டங்கள் இருக்குது. இந்த மாதிரி சாதிய வன்மம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்குன்ற சட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. காவல்துறை தங்களுடைய கடமையை செய்கிறாங்க. ஆனால் அந்த விழிப்புணர்வு வந்து ஜனங்கிட்ட தான் ஆரம்பிக்கணும். இந்த சாதிய வன்மத்தினால எவ்வளோ தூரம் பிரச்சனைகள் உருவாகுது. மனிதர்கள் பிறக்கும்போது எல்லாரும் நமக்கு எதுவும் கிடையாது. அதாவது இந்த இந்த குறிப்பாக இந்த படத்தில் என்னன்னா கடைசியில் பண்ணனா அந்த நான் இப்போ திருமண நிகழ்ச்சிகள் போகும்போது நான் பல இடங்கள் நான் சொல்கிறேன், நான் உங்களோட சொந்தக்காரங்களையே நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் எல்லா ஒரு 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 சாதி மதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லவங்க எல்லா இதுலையும் இருக்கிறாங்க, கெட்டவங்க எல்லா இதுலையும் இருக்காங்க. நல்ல குணங்கள் இருக்கிற நபர்களை நீங்கள் உங்களுடைய நண்பர்களாக, நீங்கள் உறவுகளாக நீங்கள் தேர்ந்தெடுங்கிற மெசேஜ் எல்லா திருமண நிகழ்வுகளும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த விழிப்புணர்வு ஜனக மத்தியில் வரணுங்க. நீங்கள் என்னதான் சட்டங்கள் கொண்டு வந்தாலும், காவல்துறையோட தன்னுடைய கடமையை செஞ்சாலுமே இது போன்ற ஒரு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அது ஜனங்கிட்ட இருந்தா ஆரம்பிக்கும்.
அப்ப நீங்க சொல்ல வரதை பார்த்தா அரசியல் கட்சிகள் வந்து சாதியை பார்க்காம வேட்பாளர்களை நிறுத்தணும், அது மூலமா மக்களிடம் விழிப்புணர்வு வரலாம் அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக நான் சொல்கிற பல இடங்களில் வந்து நீங்கள் நீங்கள் உங்களோட நீங்கள் உங்களுடைய வேட்பாளர் நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது சாதி, மனம், இனம், ஏன் அரசியல் இயக்கங்களை கடந்து நல்லவர்களை எப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் ஒரு நல்லது நடக்குது. நான் இப்போ எல்லா இடங்களையும் சொல்கிறேன், நான் அதை மாற்றுக்கிறது கிடையாது.